ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு சக்தி நிறைந்த மந்திரம் இருக்கும். அது என்ன மந்திரம், எத்தனை நிமிஷம் வந்து நம்ம அதை சொல்லணும், அப்படி அந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் om ganapathaye namaha, முருகப்பெருமான் om saravanabhava, Sivaperuman om namashivaya, Parvathi Amman ஓம் பார்வதியே நமக, மாரியம்மன் ஓம் மாரியம்மனே நமக, காளியம்மன் ஓம் கிரீம் காளியே நமக, லக்ஷ்மி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, விஷ்ணு ஓம் நமோ நாராயணய, சரஸ்வதி ஓம் ஐம் சரஸ்வதியே நமக, ராமர் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. இந்த பத்து மந்திரங்களையும் நீங்கள் தினமும் மூணு நிமிஷம் சொன்னால் போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் அமைதி, அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செல்வம் இது எல்லாமே வளர ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.